கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 21ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஆமென். நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை நம் வாழ்க்கையிலே வரலாம். சில சோதனைகள் தாங்குகிற அளவிற்கு நாம் அதை எதிர்கொள்வதற்கு தேவையான பலனும் உற்சாகமும் மன தைரியமும் நம்மிடம் இருக்கும். ஆனால் சில சோதனைகளை நாம் தாங்குவதற்கு நமக்கு தைரியம் இருக்காது, பலன் இருக்காது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆனால் எந்த சோதனையை என்னால் தாங்க முடியவில்லையோ அந்த நேரத்திலெல்லாம் என்னோடு கூட என் இயேசு மகாராஜா இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை நாம் வலுப்படுத்தி கொண்டால் போதும், நம்மை அறியாமலேயே நம்மையும் தாண்டி நமக்கு ஒரு தைரியம் வரும், மன உற்சாகம் வரும், மன வலிமை வரும். நாம் கடவுளின் கரங்களை இறுக பிடித்து கொண்டால் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நாம் சும்மா இருப்போம். நம் இயேசு மகாராஜா நமக்காக அந்த காரியத்தை சரியான முறையில் செய்து கொடுப்பார். அந்த சோதனையிலிருந்து நாம் வெளி வருவதற்கு தேவையான ஞானத்தையும் மன வலிமையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில் சிறு பிள்ளைகளை ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஃபீவர், ஒரு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போனால் அவங்க ஊசி போடணும்பா அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லா பிள்ளைகளுமே அதற்கு வேண்டாம் என்று தான் சொல்லுவார்கள். நான் மாத்திரையே சாப்பிட்டுக்கிறேன், நான் மருந்தே குடிச்சுக்கிறேன், எனக்கு ஊசி மட்டும் வேணாம் அப்படின்னு. அதையும் மீறி இல்லைப்பா டாக்டர் வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லிட்டாங்க, நம்ம கண்டிப்பாக அந்த ஒரே ஒரு ஊசியை மட்டும் நீ தாங்கிக்க, அது ஒரு நிமிஷம்தான் அந்த வலி, அது உடனே சரியாயிரும், உனக்கு இருக்கிற காய்ச்சலும் இன்றைக்கே சரியாயிரும் அப்படின்னு எவ்வளவுதான் நம்ம காரணங்கள் சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் அவர்கள் கேட்கவே மாட்டார்கள். இறுதியாக நம்ம என்ன செய்வோம், அப்படியே தூக்கிட்டு போய் அந்த நர்ஸு முன்னாடி நம்ம அவங்கள நிறுத்துவோம். அப்போ அவர்களிடம் இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, அப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க, இல்லை அம்மாவை கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க. என்னோடு கூட என்னுடைய அப்பா இருக்கிறார், என்னுடைய அம்மா இருக்கிறார் என்ற ஒரு தைரியம்தான் அந்த ஒரு பயத்தை வலியை தாங்கிக் கொள்வதற்கு அவர்களுக்கு மன வலிமை தருகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே போலதான் ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு இந்த இறைவார்த்தை மூலமாக மன வலிமையை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அதை எந்த அளவிற்கு நாம் உட்கொள்கிறோமோ, நம் இருதயத்திலே அதை ஏற்றுக்கொள்கிறோமோ, அதை உறுதியாக பற்றி கொள்ளுகிறோமோ, அந்த அளவிற்கு நாம் மன வலிமை பெறுகிறோம், நம்பிக்கையிலே உறுதியை பெறுகிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை அருமையாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் நான் அதை மேற்கொள்ளுவேன் என்கிற விசுவாசத்திலே உறுதியை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். இன்றும் கூட இந்த வார்த்தையின்படியாகவே கடவுளின் பாதத்திலே நமக்கு எப்பொழுது இருக்கின்ற சோதனைகளை அவருடைய பாதத்திலே அர்ப்பணித்தோம் என்றால் கடவுள் நம்மோடு கூட இருந்து எல்லா சோதனைகளையும் தாங்குவதற்கு பலன் கொடுப்பார். அதற்கான வழி வாசல்களையும் நமக்கு திறப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை தாங்குவதற்கு ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு பலன் கொடுக்கிறீங்க. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நாம் எப்பேற்பட்ட சோதனையில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கு தேவையான மன உறுதியை நமக்கு கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் மன உறுதியோடு எல்லாவற்றையும் நாம் தாங்குவோம், எதிர்கொள்வோம், அதில் வெற்றி பெறுவோம். ஆமேன். God bless you.